அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் அடுத்த 2 நாட்களுக்கு கொட்டித்தீர்க்க போகும் கனமழை. எந்த மாவட்டத்திற்கு நாளை நாட்கள் பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி கனமழை பெய்யக்கூடும் என முக்கியமான அறிவிப்புகள் தற்போது வெளியாகிறது. எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்து பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் அதிகாலை வேளையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்படும் என அறிவிக்கப்பட்டனர். கடந்த சில நாட்களாக 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை பதிவாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் பூமத்திய ரேகைக்கு அருகிலுள்ள இந்திய பெருங்கடல் மற்றும் அணையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை வலுவிழந்தது. பூமத்திய ரேகை அருகிலுள்ள இந்திய பெருங்கடல் பகுதி மற்றும் அணையொட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அதே பகுதியில் நீடித்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அடுத்த 48 மணி நேரத்தில் வலு விலக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அதே பகுதியில் அடுத்த 48 மணி நேரத்தில் உருவாகக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தென் தமிழகம் மற்றும் தென் கேரளா பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஒன்று நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி தென் தமிழகத்தில் அநேக இடங்கள், வட தமிழகத்தில் குறிப்பிட்ட இடங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், தேனி உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி அன்றைய நாட்கள் திண்டுக்கல், மதுரை, தேனி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் இடியுடன் கூடிய கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். மற்ற மாவட்டங்களுக்கு மிதமான மழையும் பல்வேறு இடங்களுக்கு வறண்ட வானிலை நிலவக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி வரை தமிழகத்தில் நல்ல மழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அதிகாலை வேளையில் அதிகமாக பனிமூட்டம் காணப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை நாளை நாட்கள் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலையாக 31 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 24 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. மன்னார் வளைகுடா மற்றும் அதனையொட்டிய தென் தமிழக கடலோர பகுதி, குமரிக்கடல் பகுதியில் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் பூமத்திய ரேகைக்கு அருகிலுள்ள இந்திய பெருங்கடல் பகுதி மற்றும் அதனையொட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மேற்கொண்ட பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.